Hi friends, welcome to Arockiam Samayal. எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ எல்லாம் எல்லாருக்குமே கை கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலி, உடம்பு வலி, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குங்க. அது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஹெல்த்தியான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். Welcome to Arockiam Samayal. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கலாங்க. நான் எடுத்திருக்கிறது 150 கிராம் கருப்பு உளுந்து. இந்த உளுந்தை ஸ்டவ்வை சிம்மில் வச்சு வறுத்துக்கலாங்க. உளுந்து நல்லா வறுபட ஆரம்பித்ததுக்கப்புறமா நல்ல ஒரு சூப்பரான வாசனை வரும். நல்ல கமகமன்ற வாசனையும் கலரும் மாறி வந்ததுக்கப்புறம் அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஆற வச்சுருங்க. இப்போ உளுந்தை நல்லா வறுத்தாச்சுங்க. இதை ஆற வச்சிடலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு வாசனைக்கு 4 ஏலக்காயும் சேர்த்து உளுந்தை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உளுந்தை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. மாவை பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம்னா போதும். இப்போ இந்த மாவோட நாட்டு சர்க்கரை ஒரு அரை கப் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ரெண்டையும் நல்லா அரைச்சாச்சுங்க. ரெண்டும் நல்லா அரைப்பட்டு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இது இப்படியே இருக்கட்டுங்க. அடுத்ததாக பாருங்கள், முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. நான் எடுத்திருக்குது ஏற்கனவே வறுத்த முந்திரி பருப்பு. இதுதான் என்கிட்ட இருக்குது. இல்லைன்னா நீங்கள் வறுக்காத முந்திரி பருப்பு எடுத்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றி வறுத்து சேர்த்துக்கலாம். நான் வறுத்ததுன்றதுனால அதோட தோலை மட்டும் எடுத்துட்டு நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சிட்டு வந்த உளுந்து மாவை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இப்போ ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
மாவை இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு எடுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பை போட்டுக்கலாம். ஒருவேளை வறுக்காத முந்திரி பருப்பு அப்படின்னா 2 ஸ்பூன் நெய் ஊற்றி வறுத்துட்டு சேர்த்துக்குங்க. வாசனை சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நல்லெண்ணெய்ங்க. 150 ml நல்லெண்ணெயை சூடு பண்ணி வச்சுருக்கேன். இந்த எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மாவில் ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. எண்ணெய் வந்து சூடாக இருக்கிறதுனால கையில் வச்சு தொட்டுறாதீங்க, புண்ணாயிரும். இந்த சூடான எண்ணெயில் நம்ம கையை வைக்கும்போது பொத்து போயிடும். அதனால் இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா பெரட்டி விட்டுருங்க. அதே மாதிரி எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றுங்க. ஒரே டைமில் எண்ணெயை நம்ம ஊற்றுனோம்னா மாவு வந்து ரொம்ப ஒரே இடத்துல கெட்டியாயிரும். ஒரே மாதிரி இல்லாமல் கெட்டி கெட்டியாக இருக்கிறது மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை நல்லா பெரட்டி விட்டுட்டு இந்த எண்ணெய் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கையை வச்சு நல்லா கலந்து விடுங்க. கை பொறுக்கிற சூட்டில் இருக்கும்போது கையை வச்சு நல்லா கலந்து விட்டு மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. நல்லா பிசைஞ்சு நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு மாவோட பதம் வந்து கரெக்டாக வரணும். நம்ம உளுந்து வந்து இன்றைக்கி உருண்டை தான் பிடிக்க போகிறோம். அதனால் நல்லா மாவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு கையில் வந்து நல்லா பிடிச்சு பாருங்கள். பிடிக்கிற ஸ்டேஜில் வரும்போது நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். இந்த உருண்டையை நீங்கள் டெய்லி ஒரு ஒரு உருண்டை ஒரு 15 நாள் சாப்பிட்டுட்டு வந்தாலே போதுங்க. கை கால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, எந்த வலியாக இருந்தாலும் உடனே நமக்கு சரியாயிரும். இது வந்து ஒரு அருமையான ரெமெடிங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது பெரியவங்கள்லேருந்து சின்ன பசங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இதை செஞ்சு ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம டெய்லி ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. இதை வந்து நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது ஒரு வாரத்திலேயே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனே சரி பண்ணக்கூடிய சக்தி இந்த கருப்பு உளுந்துக்கு தாங்க இருக்குது. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனல் Arockiam Samayal subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது Arockiam Samayal. ஆரோக்கியமாக சமைக்கலாம், ஆசை தீர சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங். Thank you friends.